அலகு முறைனா என்ன? யூனிட்டரி மெத்தட்னு சொல்லுவாங்க. TNPSCல இது ஒரு முக்கியமான அடிப்படை. பாருங்க, பல பொருட்களோட மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கும் போது அதிலிருந்து ஒரு பொருளை எடுத்து இதோட மதிப்பை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் நமக்கு தேவையான எண்ணிக்கையிலான பொருட்களோட மதிப்பை கண்டுபிடிக்கிறது தான் அலகு முறை. பாருங்க, ஒரு எளிய கணக்கு. பத்து பேனாக்களின் விலை இருநூறு எனில் மூணு பேனாக்களின் விலை என்ன? பாருங்க, பத்து பேனா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக step one, step two, step த்ரீன்னு எழுதியிருக்கேன். பத்து பேனா இரநூறுபா அப்படின்னா ஒரு பேனாவோட விலை கண்டுபிடிக்கணும்னா இந்த இரநூறை பத்தால் வகுக்கணும். வகுத்தா இருபது கிடைக்கும். அடுத்து பாருங்க, ஒரு பேனாவோட விலை இருபது நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ மூணு பேனாவோட விலை மூணு இன்ட்டு இருபது அறுபது. இதாங்க ஆன்சர். இப்போ உங்களுக்கு ஒரு சம்மு. ஐந்து பேனாக்களின் விலை ஐம்பது என்றால் எட்டு பேனாக்களின் விலை என்ன? இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.